அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாமரங்கள் கவாத்து. கவாத்து அப்படின்னா என்னென்னா, தேவையில்லாத பகுதியை நீக்கிறது அல்லது சூரிய ஒளி உள்ளே வர்ற மாதிரி ஒரு ஓட்டைகளை மரத்தில் உருவாக்குறது. இதுதான் அது. சரிங்களா? வீடுகளில் நிறைய பேர் மாமரம் வச்சுருக்கோம், தோட்டங்களில் வச்சுருக்கோம். இப்போ பழங்கள் காய்கள் வந்து முடிஞ்சிருச்சு. சரிங்களா? முடிஞ்ச இந்த நேரத்தில் இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குங்க. பட் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் ஓரளவுக்கு குறையும். இப்போவே ஒரு சில பகுதிகளில் கம்மியாக இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து நாங்கள் இப்போ கவாத்து பண்ணலாமா பண்ணலாமான்னு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. நீங்கள் எப்பவும் கவாத்து பண்ணணும்னா ஒரு கிளை, ஒரு இடத்து ஒரு கிளையோட நுனிப்பகுதி இப்படி இருக்குன்னா நீங்கள் எதை வெட்டணும்னா இந்த இதையும் இதையும் வெட்டுனா இப்போ இவ்வளோ கேப் கிடைக்குதுங்களா? இது மாதிரி அமைப்பில் ஒரு கிளையோட நுனிப்பகுதி இருக்குன்னா அந்த தேவையில்லாத அந்த கிளைகளை வெட்டி எடுக்கணுங்க. எங்கே வந்து காய் வந்துச்சோ அந்த கிளைகளை வெட்டிடலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் நுனியை பற்றி சொன்னேங்க. இப்போ கைகளே இருக்கிற இந்த அமைப்பே வந்து நிறையா கிளை இருக்குது அப்படின்னா தேவையில்லாத கிளையை வெட்டுனீங்கன்னா வெளியிலேருந்து பார்த்தோம்னா மரம் ஓட்டையாக தெரியணும். வெளியிலேருந்து பார்த்தா சூரிய ஒளி மரத்தோட நடுத்தண்டை தொடணும், அந்த மாதிரி வரணும். இதுதான் கவாத்து. நீங்கள் அப்படி வெட்டும்போது திருப்பி அது நம்ம வெட்டுனதுக்கு அப்புறம் அது முளைச்சி வரும்போது இலைகள் அதிகமாக வந்து முளைத்து வரும்போது திருப்பி நம்ம நவம்பர் டிசம்பருக்கு ஏற்ற மாதிரி ஒரு முத்தி ஒரு பூ வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரும். சரிங்களா? சூழ்நிலை பார்த்துக்கங்க. கவாத்து பண்ணக்கூடிய பணியாளர்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில பேர் வீடுகள்லேருந்து கேட்டீங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து அன்றைக்கி பேசினவங்களாம் என்ன சொன்னாங்க, ஒரு மரம் கவாத்து பண்ணால் 4000 ரூபா கேட்குறாங்கன்னாங்க. அந்த அளவுக்குலாம் ஆகாதுங்க. ஒரே ஒரு மனுஷன் வந்து ஒரு நாள் 2 நாளில் வெட்டிட முடியும் பெரிய மரத்தையே. சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் எதுக்கு இந்த டெக்னிக்கை சொன்னேன், இதை மட்டும் வெட்டுங்கன்னு ஏன் சொன்னேன்னா, நிறைய மரங்கள் வச்சுருந்து அதுக்குன்னு ஆளுங்க வந்து வெட்டுனா சந்தோஷம். அப்படி இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள், இதை செய்ய, இதை இப்படி வெட்டுன்னு சொல்லுங்கள். நான் திருப்பி சொல்கிறேங்க, என்ன நடக்கும்னா சூரிய வெளிச்சம் மரத்துக்குள்ளே வரணும். மரம் இருட்டாக இருக்கக்கூடாது, உள்ளே வரணும். வெளியே இருந்து பார்த்தோம்னா ஓட்ட ஓட்டையாக தெரியணும். இவ்வளோதான் பாயிண்ட்டு. மரம் திருப்பி வந்துடும், கிளை வந்துடும், இலை வந்துடும், வேகமாக வரும்.
அதெல்லாம் வந்துடும். நீங்கள் அப்படி நினச்சிட்டு ஐயோ இதை வெட்டுறோமே, இதால் வளராமல் போயிருமோ அப்படின்னு நினச்சலாம் பயப்பட வேண்டாம். சரிங்களா? கண்டிப்பாக அது வரும். சரியா? அந்த நம்பிக்கையை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி கவாத்து பண்ணுறது முக்கியம். ரெண்டாவது, கவாத்து பண்ணதுக்கப்புறம் தயவு செய்து தெளிக்கும் போது நிறைய பேர் அழுகலுக்கான மருந்தை மட்டும் தெளிக்கிறீங்க. கெமிக்கலில் வாங்கி தெளித்தாலுமே அழுகலுக்கு மட்டும் தெளிக்கிறீங்க. அழுகல் மட்டும் இல்லைங்க, வண்டு தாக்கம் வரக்கூடாதுங்கிறதையும் கலந்து தெளிக்கணும். அழுகலையும் வண்டு தாக்கமும் வரக்கூடாது. இப்போ வெட்டிட்டீங்க, வெட்டின இடத்து வழியாக வண்டு போகும். வண்டு போனால் அந்த இடத்துல ஈரம் இருந்து அந்த இடத்துல அழுகல் வரும். அப்போ ரெண்டும் தான், வண்டும் வரக்கூடாது, அதே நேரத்தில் அழுகலும் வரக்கூடாது. இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. சரிங்களா? அப்போ அதுக்கு நம்ம தெளிக்க வேண்டியது உயிரியல் திரவம் அப்படின்னு சொன்னால் சூடோமோனாஸ் அப்படின்னு ஒரு திரவம் இருக்குங்க. அதே மாதிரி வண்டுக்கு வந்து மெட்டாரைசியம்னு ஒரு திரவம் இருக்குது. மெட்டாரைசியம் ரெண்டும் 10 லிட்டருக்கு 100 100 மில்லி கலந்து 100 100 மரத்தோட உடம்புல தெளிக்கணுங்க. இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கங்க. இது கவாத்து பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயம். கவாத்து பண்ணலை, ஆனால் இந்த மாதம் என்ன பராமரிக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக இப்போ மழை பெஞ்சுச்சு இல்லைங்களா, தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிச்சு அப்படிங்கிறப்பெல்லாம் மரத்தில் எங்கெல்லாம் பட்டை தூக்கிக்கிட்டு இருக்கோ, எங்கெல்லாம் ஓட்டை உளுந்துச்சோ அந்த இடத்துல எல்லாம் வண்டு வைக்கும். மரம் இருந்த மாதிரி இருக்கும், இலையெல்லாம் தொங்கும், அப்படியே காஞ்சி போயிடும். இதுக்கு தான் இதை தெளிக்கணும்னு சொல்கிறேன், சூடோமோனாஸ் மெட்டாரைசியம். தயவு செய்து மரங்கள் வச்சுருக்கவங்க காசு போகுதுன்னு நினைக்காதீங்க, அதை ஒரு பராமரிப்பாக நினச்சி தெளிங்க. தண்டு துளைப்பான்ங்கிற இந்த இவ்வளோ நீள புழு வந்து கடிச்சிச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை எடுக்கிறேங்கிறதுல வந்தது ஓட்டை போட்டுச்சுன்னா அவ்வளோ பெரிய உயர உயரமான மரங்களே செத்து போயிடும். உதாரணத்துக்கு போன வாரம் பம்மல்லேருந்து ஒருத்தவங்க பேசுனாங்க, 30 அடி உயர மரம் வந்து செத்து போச்சு அப்படின்னாங்க. ஒரு நிமிஷத்தில் செத்து போயிடும் இத்தினூண்டு புழுவால். நீங்கள் ஒரு 200 ரூபாய் செலவழிக்கிற தப்பு இல்லை. தயவு செய்து இந்த காலத்தில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 10 லிட்டருக்கு 100 மில்லி சூடோமோனாஸ், 100 மில்லி மெட்டாரேசியம் கலந்து தெளிங்க. இதுதான் மாமரத்தோட முக்கியமான பராமரிப்பு. சரிங்களா? பார்த்துக்கங்க. மாமரம் குறித்து இன்னும் பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.